ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மேகத்தமிழுங்க. இன்றைக்கு நம்மளுடைய பதினாலாவது பழமொழி. பழமொழியை பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று ஒரு கேள்வி கேட்டேன் இல்லையா? குதிரையில் வந்து வீரர்கள் அமைந்த சிலைகள் வந்து நிறைய இடங்கள்ல இருக்கும். அதற்கு பின்னாடி ஒரு முக்கியமான காரணங்கள் இருக்குது. அதற்கான விளக்கம் என்ன யாருக்கும் தெரியுமான்னு கேட்டேன் இல்லையா? யாருக்கும் தெரிஞ்சுதா? தெரியாதவங்க வந்து கேட்டுக்கோங்க. நிறைய சிலைகள் நிறைய இடங்கள்ல இருக்கும். அதில் வந்து வீரர்கள் வந்து அமர்ந்திருப்பாங்க. அந்த நீங்கள் அந்த குதிரையை தான் கூர்மையாக கவனிக்கணும். அதோட கால்களை, நான்கு கால்களும் தரையில் ஊன்றி அதன் மேல் வீரர் அமர்ந்திருந்தால் அந்த வீரர் வந்து இயற்கையாகவே மரணம் அடைந்தார் அப்படின்ற அர்த்தமாங்க. அப்புறம் என்னென்னா, ஒரு காலை மட்டும் தூக்குன மாதிரி குதிரை வந்து இருக்கும். அதில் வீரர்கள் அமர்ந்திருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் அந்த வீரர் வந்து போர் வந்து போர்க்களத்தில் வந்து காயம் ஏற்பட்டு அதன் பின் வந்து இறந்தவர் அப்படின்னு சொல்லி அர்த்தமா. இரண்டு கால்களுமே முன்னங்கால்களுமே தூக்கிய மாதிரி குதிரைகள் வந்து இருக்கும். அதில் வீரர்கள் வந்து அமர்ந்திருப்பாங்க. அப்படியுள்ள வீரர் என்னன்னா போரில் வந்து வீர மரணம் அடைந்தவர் அப்படின்ற அர்த்தமா. இனிமையாவது நீங்கள் எங்கேயாவது வந்து இந்த மாதிரி குதிரைகள் உள்ள வீரர்கள் அமர்ந்த சிலைகள் எங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களை பாருங்கள், அதை கவனமாக அவர் அந்த வீரர் வந்து எப் எப்படி இறந்தார் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் குழந்தைகளுக்கோ உங்கள் பேரம்பேத்திகளுக்கோ யாருக்குமே தெரிய இந்த விஷயங்களை வந்து தெளிவுபடுத்துங்க. மற்றவங்களுக்கு சொல்லுங்கள், தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைக்கி நம்ம பழமொழிக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்மளுடைய பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைய பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன் அப்படின்னு சொல்லி பழமொழி நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அது சரியான பழமொழி என்ன என்றால், ஆயிரம் வேரை கொன்றவன் அரை வைத்தியன் அப்படின்றது அர்த்தமா. ஆயிரம் வேரை கொண்டு மூலிகைகளை வச்சு வைத்தியம் பார்க்குறவங்க தான் வைத்தியர் அப்படின்னு சொல்லி, அரைன்றா அந்த காலத்தில் வந்து அரசன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வைத்தியர்களுக்கெல்லாம் அரசன் அவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதான் உண்மையான பழமொழி. ஆயிரம் வேரை கொன்றவன் அரை வைத்தியன். மூலிகைகளை கொண்டு வைத்தியம் செய்யவன் தான் சிறந்த வைத்தியன், அரச வைத்தியன் சொல்லி சொல்லுவாங்களாம். நம்ம தவிர ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன் சொல்லி நம்ம தவறுதலை வந்து புரிஞ்சுக்கிறோம். இனிமேல் சரியான பழமொழிகளை வந்து க பேசுவோம். சரியான பழமொழிகளோட அர்த்தங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம குழந்தைகள் இருக்குல்ல, குழந்தைகள் பிறந்த உடனே அதை வந்து சேலையில் கட்டி தொட்டில் கட்டி தூங்க வைப்பாங்க. அதற்கான காரணம் யாருக்கும் தெரிஞ்சால் அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எப்பயும் சொல்கிறது தான், நம் முன்னோர்கள் கொடுத்த அரிய பொக்கிஷங்களை மீட்டெடுக்கின்ற உன்னை முன்னேற்பாடாக இந்த பழமொழிகளை வந்து நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். இதற்கு உங்களுடைய ஆதரவு எப்பயுமே தேவை. பழமொழிகளை மீட்டெடுப்போம், தமிழை வளர்ப்போம், நல்ல மாணவர்களை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.